Hi friends, very good morning. இந்த வீடியோவில் பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ண வந்திருக்கேன். பிரம்ம முகூர்த்தம்னா என்ன, சரியான நேரம் என்ன, எத்தனை விளக்கு ஏற்றணும், திரியை வந்து தினமும் மாற்றணுமா, பூஜை எப்படி செய்கிறது, எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறது, அதை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு தெரிஞ்சு பிரம்ம முகூர்த்த நேரம் வந்து மூணு மணிலேருந்து அஞ்சு மணிக்கு சொல்லுவாங்க. முடியாதவங்க அஞ்சரை வரைக்கும் நம்ம வந்து எந்திரிச்சு தீபம் வந்து ஏற்றலாம். நான் ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளே தான் தீபம் வந்து ஏற்றுவேன் என்றைக்கும். இப்போ விளக்கு வந்து எத்தனை ஏற்றணும்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு விளக்காக ஏற்றணும். ஒரு விளக்கை என்றைக்குமே ஏற்றக்கூடாது. நான் அந்த ஒரு சின்ன விளக்கும் ஒரு பெரிய குத்து விளக்கும் வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து பிரம்ம முகூர்த்தத்துக்குன்னு அஞ்சு அகல் விளக்கு வந்து ஏற்றுறேன், சரிங்களா? பிரம்ம முகூர்த்தத்துக்குன்னு தனியாக நம்ம அஞ்சு விளக்கு போட்டு ஏற்றுறது ரொம்ப நல்லதாக இருக்கும், ரொம்ப நல்லது. ஸோ உங்களுக்கு எப்படி வசதியோ நீங்கள் அப்படியே வந்து நீங்கள் ஏற்றலாம். வெறும் பிரம் பூஜை அறையில் என்ன விளக்கு இருக்கோ அது மட்டும் வச்சு நீங்கள் வந்து வழிபடலாம். இப்போ வந்து எவ்வளோ நேரம் வந்து தீபம் வந்து எரியணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, குறைஞ்சது அரை மணி நேரமாவது வந்து எரியணும். நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது எங்கள் தீபம் வந்து எரியும் வீட்டில். எண்ணெய் வந்து நான் இந்த பஞ்ச தீபம் ஆயில் வந்து ஏற்றுறேன். நீங்கள் வந்து நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் வந்து ஏற்றலாம். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். காலையிலேருந்து குளிச்சுக்கோங்க, கோலம் போட்டுக்கோங்க, வீட்டு வாசலில் வந்து கண்டிப்பாக விளக்கு வைக்கணும். அப்புறம் வந்து அரிசி மாவால் கண்டிப்பாக கோலம் போடுங்க. இப்போ கோலப்பொடியெலாம் யூஸ் பண்ணாதீங்க, அது யூஸே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். பூஜை அறையிலையாவது கண்டிப்பாக வந்து அரிசி மாவு வச்சு யூஸ் பண்ணுங்கள். பிரசாதம் உங்களுக்கு என்ன முடியுமோ அதை வந்து கண்டிப்பாக வந்து வைங்க. முடிச்சுட்டு பூஜை முடிஞ்சோடனே கண்டிப்பாக வந்து சாம்பிராணி புகை கண்டிப்பாக போடணும். நான் வந்து டெய்லி ரொம்ப வந்து இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு முடிஞ்சால் கிச்சனில் ஒரு தீபம் வந்து ஏற்றுங்க, சரிங்களா? இப்போ பிரம்ம முகூர்த்தம்னா அந்த நேரத்தை எந்த நேரத்தை வந்து சொல்லுவாங்கன்னா, இது ஸ்டார்டிங்கில் நான் ஷேர் பண்ணியிருக்கணும், மறந்துட்டேன். பிரம்ம முகூர்த்தம்னா சூரிய உதயத்திற்கு முன்னாடி உள்ள அந்த அதிகாலை நேரத்தை தான் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்கங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கேன். யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.